அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வாழவே பிடிக்கலையா, ஏன் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மனநிலையில இருக்கீங்களா? நிறைய பேர் கடன் தொல்லை, குடும்ப பிரச்சனை, அக்கம் பக்கத்து வீட்டாரால பிரச்சனை, என் குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, என் கணவர் என் மீது பாசமா இல்லை, என் மனைவி என் மீது பாசமா இல்லை, எனக்கு இப்போ என் கூட என் பெத்தவங்க இல்லை, எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, நல்லபடியாக தொழில் அமையல, நான் நினச்ச மாதிரி ஒரு கார் வாங்க முடியல, ஒரு சொந்த வீடு வாங்க முடியல, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது முதல்ல நினைக்கிற விஷயம் ஏன் தான் நான் வாழ்கிறேன்னே எனக்கு தெரியல அப்படின்னு தான். இந்த எண்ணம் உங்களுக்கு வந்து இருந்தாலும் சரி, இப்போது இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்களேன். முதல்ல இந்த எண்ணம் மறையும். இந்த எண்ணம் அதிகமாக அதிகமாக நீங்க நினைச்ச விஷயமும் நடக்காது, உங்களுக்கு தேவையான விஷயமும் கிடைக்காது. அப்ப அந்த எண்ணத்தை நம்ம முதல்ல அழிக்கணும். அதற்கான ஒரு பரிகாரம் தான் இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரம். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தை பற்றி எல்லா பதிவுகளையும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். முப்பது ரூபாயிலிருந்தே செலுத்தலாம். அதை பற்றிய மேலும் விவரங்களுக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கார்த்திகை சோமவார விரத நாளன்று சங்காபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்பட்ட வலம்புரி சங்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அது மாதிரி பிரச்சனை என்னால் தீர்க்கவே முடியலங்க, என்னால் சரியாக அதற்கான வழிபாடும் பண்ண முடியல, பூஜை பண்ண முடியல, மந்திரம் பண்ண முடியல, அதற்கான பிரச்சனைகளுக்கான பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சு தருவீங்களா அப்படின்னா தாராளமாக எல்லா பிரச்சனைகளுக்குமே பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை வாட்ஸ்அப் மூலம் கேளுங்க. அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பதில் தெரிவிக்கிறேன். நீங்கள் அணுக வேண்டிய WhatsApp number nine three double four six nine two zero four two இதுதான். இப்போ நான் சொன்ன என்ன பிரச்சனையால் நீங்கள் அந்த மனநிலை இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு எளிமையான சூட்சம், ரொம்ப எளிமையானது, வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருளை வச்சு செய்யக்கூடியது தான். எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இரவுல செய்யணும். ஒரு சிறிய கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கணும். கண்ணாடி கிண்ணம் தான் அதுக்கு ரொம்ப முக்கியம். அந்த கண்ணாடி கிண்ணத்துல ஒரு முக்கால் பகுதி அளவுக்கு என்ன பண்ணுங்க, தயிரை நிரப்பிக்கோங்க. பசுந்தயிராக இருந்தால் ரொம்ப சிறப்பு. நல்ல கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. முழு உளுந்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, முழுசா இருக்கும் உளுந்தம்பருப்பு. அந்த உளுந்தம்பருப்பை மீதி இருக்கிற அந்த தயிர் போக கிண்ணத்துல அந்த மீதி ஸ்பேஸ் இருக்கும்ல, அதில் போட்டுருங்க. அதாவது முக்கால் கப் அளவுக்கு தயிர் எடுங்க. சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க, கண்ணாடி கிண்ணமாக இருக்கணும். அதில் தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் போக மீதி வந்து நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். பாதி தயிரும் பாதி உளுந்து எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். மொத்தத்தில் அந்த தயிரில் வந்து நீங்கள் காலையில் எந்திக்கிறக்குள்ள அந்த உளுந்தானது ஊறி இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் அதில் வந்து கனெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அதை நீங்கள் எந்த இடத்துல தூங்குவீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் தலையணைக்கு பக்கத்தில், அதாவது நீங்கள் காலையில் முழிச்ச உடனே பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல, தலையணைக்கு பக்கத்தில் பெட்டில் வச்சு கொட்டி விட்டுறாதீங்க, அந்த பெட்ரூமில் ஒரு இடத்துல வச்சுக்கோங்க.
இதை நீங்கள் சனிக்கிழமை இரவு செஞ்சுட்டு மறுநாள் காலையில் அதை எடுத்து கொண்டு போய் ஏதாவது ஒரு அரச மரம் அல்லது ஆலமரத்துக்கு அடியில் கொண்டு போய் ஊற்றிடணும். அரச மரம் ஆலமரம் இல்லாதவங்க ஓடுற நீரில் கொண்டு ஊற்றிடணும். அதுவும் எனக்கு சான்ஸ் இல்லைங்க அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல ஒரு சின்ன துவாரம், அதாவது ஒரு சின்ன குழி தோண்டி அதுக்குள்ளே ஊற்றி மண்ணு போட்டு நீங்கள் மூடிடணும். இதை நீங்கள் குறைந்தது ஒன்பது சனிக்கிழமை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எந்த பிரச்சனையாலும் உங்களுக்கு வாழவே பிடிக்கலன்னு தோணுச்சோ அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான சூழல் கூட உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எளிமையான மந்திர தந்திர பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.